ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நாகர்கோவில் கோட்டார் ஜங்ஷனுங்க. இது கோட்டார் மார்க்கெட் ஏரியா பார்க்குறீங்க. இந்த ஏரியா, அந்த கோட்டார் ஏரியா பக்கத்தில் தான் நமக்கு ஒரு வீடு சேல்ஸுக்கு வந்து பாருங்கள். இதுலேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் நமக்கு ஒரு வீடு சேல்ஸுக்கு வந்து பாருங்கள். அதாவது இது வந்து அதான் மெயினான இடம் ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதான் உள்ளே வரக்கூடிய பாதை வீட்டுக்கு. ஒரு சென்டில் அமைஞ்ச வீடுங்க இது. இதாங்க வீடு. ஜி ப்ளஸ் மூணு ஃப்ளோர், அதாவது கீழே மேலே மாடி மூணு மாடி மேலே போட்டிருக்காங்க. ஒரு சென்டில் அமைஞ்ச வீடு. நான் உள்ளேயும் போய் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் ஃப்ரெண்டில் உள்ள வாசல். இது பார்க்குறீங்க. அதாவது ஃப்ரெண்டில் வழிப்பாதை வந்துட்டு அஞ்சடி பாதை தான் இருக்குது. பைக் வர மாதிரியான பாதை தான். நான் ஃப்ரெண்டில் உள்ள பாதையை தான் பார்க்குறீங்க. உள்ளே வீட்டுக்குள்ளே போனோடனே ஃப்ரெண்டில் வந்துட்டு ஒரு ஹால் இருக்குங்க சின்னதாக. எல்லாமே வுட் ஒர்க் எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. கொஞ்சம் பழைய வீடு, ஆக்சுவலி ஒரு பதினஞ்சு வருஷம் ஆன வீடு தான். பட் இடத்தோட விலை இங்கே வந்து அந்த மெயின் ஏரியாவில் வந்து இடத்தோட விலை தான் அதிகம். இது பார்க்குறீங்க. உள்ள ஒரு டைனிங் ஹாலு, அதுக்குள்ளே கிச்சன் இருக்குது. இதுலேயே ஒரு பாத்ரூமு, ஹால்லேயே ஒரு பாத்ரூம் கனெக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த கிச்சன் தான் பார்க்குறீங்க. மேலே படியேறி மேலே போனீங்கன்னா மேலே வந்து ரெண்டு பெட்ரூமு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுலேயும் ஒரு பாத்ரூம் இருக்குது பாருங்கள் நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும். இது ஒரு பெட்ரூம் பார்க்குறீங்க. இது ரெண்டாவது பெட்ரூமு. இதில் ஃப்ரண்டில் பால்கனி ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. மேலே படியேறி மேலே போனீங்கன்னா மேலே வந்து மொட்டை மாடி போகிறதுக்குள்ள வழி இருக்குது பாருங்கள். இது மொட்டை மாடி, அதுக்கு மேலேயும் ஒரு ஃப்ளோரு, அதாவது அதுக்கு மேலேயும் ஒரு ரூஃபு ரைஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். சுற்றியும் வீடு தான். நல்ல ஒரு ஏரியா பாருங்கள். கோட்டாறு மெயின் கோட்டார் ஜங்ஷனில் வீடு வேணுன்றவங்களுக்கு இந்த ஒரு வீடு நல்ல வாய்ப்பாக இருக்கும் பாருங்கள். அதாவது இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற விலை வந்து இந்த இடத்துக்கும் இந்த வீட்டுக்கும் சேர்த்து அவங்க கேட்குற மொத்த விலை வந்துட்டு முப்பத்தி எட்டு லட்சம் கேட்குறாங்க. ஃபைனலாக தேர்ட்டி எயிட் லேக்ஸ் கேட்குறாங்க. பாருங்கள், இந்த வீடு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.